தும்பைச் செடியின் மருத்துவ குணப்பாடம். சீறுகின்ற பாம்போடு சில்விஷங்கள் சென்னி வலி ஏறு மாந்த கபம் இருக்குமோ நாறுமலைக் கும்பையனைய மாதே குளிர்சீத சன்னிவிடும் தும்பை இலை என்றொருக்காற் சொல். தும்பை இலை உண்ணும் சோற்றுக் கெல்லாம் கரியாய் அம்பியோர் மெத்த அருந்துங்கால் வெம்பி வரும் மேகமோடு கண்புகைச்சல் வீறு கைகால் அசதி தாகம் அதி சோம்பலறுத்தான் என்றே சொல் என்கின்றார் தேரையர். பாம்பு கடி விடம், சிறு வண்டுகள் கடிவிடும் சில்விஷங்கள், ஏறு கபம், உடலில் இருக்கும் அதிக மாந்தம் இவற்றையெல்லாம் நீக்கக்கூடிய தன்மை உண்டு. சன்னி வலி, குளிர்சீதம், சுரங்கள் மற்றும் கை கால் அசதி, அதிக சோம்பலை நீக்கக்கூடிய அற்புதமான மூலிகை. போகரின் நாற்பத்தைந்தாவது காயகற்ப மூலிகைகள் மிக முக்கியமானது தும்பை. தும்பை இலை சாற்றை ஒரு அவுன்ஸ் காலை மாலை மூன்று நாட்கள் அருந்தி வர எப்பேற்பட்ட சோம்பலும் விலகி உடன் உடல் சுறுசுறுப்படையும். இலையை கசக்கி நெய்த்து கசக்கி பிழிந்த சாற்றை வடிகட்டி இரண்டு சங்களவு எடுத்து காலை மட்டும் கொடுத்து வந்தால் சுவாசகாசத்தின் போது ஏற்படும் மூச்சு வாங்கல் நிலை மாறும். மூன்று வேளைக்கு மேல் கொடுக்கக்கூடாது. வாந்தி எடுத்தாலும் பாதகமில்லை. குழந்தைகளுக்கு தரவே கூடாது. நட்டுவாக்காளி தேள் கொட்டி விட்டால் விஷம் நீங்க தும்பை இலையை கொண்டு வந்து சுத்தம் பார்த்து அம்மியில் வைத்து மைப்போல் அரைத்து எலுமிச்சம்பழம் அளவு உள்ளுக்கு கொடுத்தால் உடனே விஷம் முறிந்துவிடும். கடுப்பும் நிற்கும். தேவையானால் கடிவாயில் தும்பை இலையை அரைத்து கட்டலாம். தும்பை இலையை எலுமிச்சம்பழம் சாறு விட்டு மைப்போல் அரைத்து எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து அத்துடன் அதே அளவு சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு கலக்கி காலையில் மட்டும் வெறும் வயிற்றில் தொடர்ந்து ஏழு நாட்கள் கொடுத்து வந்தால் பெரும்பாடு குணமாகும். இந்த சமயம் பத்தியம் இருக்க வேண்டும். இலையை அரைத்து தடவி குளிக்க தலை நமிச்சல், சொறி சிரங்கு தீரும். தும்பை இலை, உத்தாமணி இலை சம அளவு அரைத்து சுண்டக்காய் அளவு பாலுடன் சாப்பிட்டு புளி காரம் நீக்கி பத்தியம் இருக்க உதிரச்சிக்கல், தாமதித்த மாதவிடாய் கோளாறுகள் நீங்கும். தும்பை பூவை நல்லெண்ணெயில் காய்ச்சி தலை முழுகி வர தலைபாரம், நீரேற்றம், தலைவலி குணமாகும். தும்பை இலைச்சாறு இருபத்தைந்து மில்லி கிராம் பாம்பு தீண்டியவருக்கு கொடுக்க இரண்டு மூன்று தடவை பேதியாகும். கபத்துடன் வாந்தியாகும். குளிர்ந்த உடல் சூடடையும். புது பானையில் பச்சரிசி பாசிப்பயிறு பொங்கி உப்பில்லாது சாப்பிட வேண்டும். ஒரு நாள் இரவு உறங்கக்கூடாது. மூன்று நாட்கள் உப்பில்லாமல் பொங்கல் கொடுத்தால் தீரும். மயங்கிய நிலையில் இருப்பின் சாற்றினை நசியமிடலாம். நசியத்தில் தெளியவில்லையெனில் இறப்பு உறுதி. பொதுவாக தும்பை ஒரு காயகற்ப மூலிகை.